ஹலோ, நான் எல்லா டைம் எதுக்கு ரூமுக்குள்ளே வந்தீங்க?
சொல்லுங்க தம்பி. அம்மா தான் பெருக்க சொன்னாங்க.
மா மா,
சொல்லுப்பா, என்னாச்சு?
நான் எல்லா டைம் எதுக்கு ரூமுக்குள்ளே அலோவ் பண்ணுறீங்க?
சரிப்பா. ஏய், சொல்றது புரியுதுல?
புரியுதுமா.
பெருக்குனியா இல்லையா?
இல்லைம்மா.
ஒழுங்கா பெருகிட்டு போ.
சரிங்கம்மா.
இந்த மாதிரி லேடிலாம் ஏமா ஃபஸ்ட்டு ரூமுக்குள்ளே விட்றீங்க?
ஏய், அவளுக்கு புருஷன் இல்லை, ஏதோ கூட்டி பெருகிட்டு போவா. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிப்பா.
ஓ.
ஏய் கீதா, என் பிள்ளைக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அதான் இந்த வயசுலயும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம நான் அவனை அப்படி வளர்த்துருக்கேன்.
நானும் என் பையனை அப்படிதாம்மா வளர்ப்பேன்.
உன் புள்ளைய நீ தனியா வளர்க்குறதே கஷ்டம். இதுல உன் புள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேற படிக்கிறான். என் புள்ள மாதிரி சிபிஎஸ்சிலேயே படிச்சான். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் ஈஸியா வந்துடும்.
இல்லைம்மா, வராது.
வராம இருந்தா சரிதான். அவனை நீ கவனமா பாத்துக்கோ. இல்லைன்னு வச்சுக்கோ, உன் புருஷன் மாதிரியே ஆயிடுவான்.
சரிங்கம்மா.